இந்த வரி கோலம் போட்டு என் மனசு கஷ்டப்படுத்திடாத பெரிய வர கோலம் போட அது எவ்வளவு பெரிய தப்பு பாத்தீங்களா மாமனை பிடிக்க எத்தனையோ வழி இருக்கு என்னைய வழி பெறாவிடு தூதுதா பெறாவிடு தூதா அஞ்சல மாமன் மாமே வளர்க்கார வெண்புரா அத சொல்ற அந்த புறா மாமை வீட்டுல இருந்து வைதேகி வீட்டுக்கு வைதேகி வீட்டுல இருந்து மாமை வீட்டுக்கு ஒரு பெரிய போக்கு வரத்தை நடத்திக்கிட்டு இருக்கு அந்த போக்கு வரத்தை உங்க பக்கமா திருப்பணம் யோ இஞ்சுமாவே இது சூப்பர் ஐடியாயா, இதுக்கு... இந்த, ஐனுருபா. ஐனுரா! அய்யோ ஏய் விராச்சமி! ஏய் அஞ்சலை, வைதே கேண்டும் சலா. இது என்ன? மாமா, நான் போலுக்கு வருகிறேன். அம்மா, நான் தோபுக்கு போகிறேன். அம்மா நீ பொட்டு வச்சிருக்கிறப்போ உன் முகத்தை பாத்துக்கிட்டே இருக்கலாம் ஏ ராஜா இப்படி மல்லிப்பூ கொட்டி விட்ட மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்காத ஏன் என் கண்ணே பட்டுரும் போல இருக்கு ஏமா அப்படி சொல்ற உன் கண்ணிய மேல பட்டுக்கிட்டே இருக்கணும் உன் நெத்தி போட்டு என் கண்ணத்துல ஒட்டிக்கிட்டே இருக்கணும் நான் அதுக்கு சொல்லல நீ சிரிக்கும் போது கண்ணத்துல குழி விழுதே அத பார்த்து இந்த ஊர் கண்ணே பட்டடுன்னு சொல்ல வந்தேன் அட என்னம்மா ஏமா நான் சிரிக்கும் போதெல்லாம் என் கண்ணத்துல போட்டு வைக்கறியே ஓணத்தில அப்பா போட்டு வைக்கும்போது நீ எப்படி சிரிச்ச ஐ ஐ ஐயோ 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 இப்பran என்ன மாரிய கடக்கு குழி விழுந்து தொட்டு வச்சதாரு யாரு யாரு அன்னையே வட்ட முகத்துல தொட்டு வச்சதாரு யாரு கட்டி வச்சதாரு யாரு யாரு தாரிய கழுத்துல கட்டி வச்சதாரு யாரு தந்தை கொடுத்த சந்தம் பாடி தந்தான பாடு கண்ணம் வச்சதாரு யாரு யாரு கண்ணம் வச்சி அன்னை மனச கொள்ளை கொண்டதாரு யாரு தந்தையுங்க பேரு பே

இதை ஒழுங்கா கொண்டு போய் மாமன் கிட்ட சேர்க்குற புரியுதா ஆ எப்படி ஓடுறேன் வெள்ளை கழுத வா அது எப்படி கரெக்டா வைத்தீகி வீட்டுக்கு மாத்திரம் போற நீ ஹ உ நான் குடுத்தா மாத்திரம் வாங்கிக்கவா மாட்டேங்குற இத ஒழுங்கா மரியாதைய மாமன் கிட்ட குடுக்கற நான் உன்னையே பார்த்து பின்னாடியே வந்துகிட்டு இருப்பேன் புரியுதா குடுக்கல இந்த குச்சி பேசாது முனியப்பனோட அருவாதான் பேசும் குழம்பு வச்சிடுவேன் ஜாக்கிரதை உம் வா

பால் தமிழ் பால் என்ற நினைப்பால் வந்த மலை பால் பால் கழுதை பால் ஐயா வணக்கம் இது என்னடா இது கோலா எரு மாட்டுக்கு சுண்ணா மாதிரி உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு மூஞ்சி மட்டும் தாரட்டப்பா மாதிரி இருக்கு சார் கொஞ்சம் ஜாக்கிரதை பேசுங்க நான் ஒரு தேசியவாதி அதனாலதான் அப்படி போறேன் ஊருக்குள்ள கொடி ஏத்துறங்கல்ல கொடியா ஓ அந்த கொடியா கொடி ஏத்துற இடத்துல ஒரு குள்ளர் என்னடா வேலை நீங்க மிட்டாய் கொடுப்பாங்களே முட்டாயா

நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோ நலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த யார் அறிவு கண்ணே நீங்க தரந்துட்டீங்கயா ஆ உன் கண்ணனை துரு பிடிச்சு இரும் பீரோவா நான் திறக்கறதுக்கு இப்போ இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேச உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷம் நீ மனுஷனே இல்ல தெரியுமா அத விடுங்கயா என் உடம்பு துடிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக நான்

இன்னும் கொஞ்ச நேரத்தை ஆரம்பிக்க போகுது எல்லாரும் அமைதியா இருங்க வழக்கமா சுந்தரபுடி ஜமீன்காரங்க எல்லா கடையிலும் அடைக்கப்படுவாங்க இந்த வருஷமும் போட்டிக்கு ஏ சுந்தரபுரி ஜனங்களுக்கு பாலப்பட்டி காளை அடைக்கிறது கஷ்டமா தான் இருக்கும் என் ராஜ காளை அடக்கிறதுக்கு உங்க ஊர்ல ஆம்பளையே இல்லையா ஒருத்த ஒரு பய ஒரு ஆம்பளை காளையை நான் அடக்கிறேன் எங்க ஊர் பொண்ணுங்க கூட வீரம் இருக்கு எங்க ஊர் பொண்ணுங்களோட சேலை கட்டுறது கூட உனக்கு யோக நீச்சு என்ன கொண்டா ஐயா ஞாயிற்றுக்கிழமை என்ன தேர்ச்சி குளிக்க கூடாது நல்ல விஷயத்துக்கு தான் நானும் கிழமையும் சுந்தரபுரி ஜமீன் எனக்கு ஏற்பட்ட அவமானத்தை கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ள நுடைவேன்

அறிவு தரமா ஏதோ பேசிட்டு தாத்தா. என்ன உங்க தோல்ல போட்டு வளர்த்த பாசம் உண்மை நடந்த உண்மைய என்னன்னு தைரியமா என்கிட்ட சொல்லுங்க

பேரை காப்பாத்த இந்த மண்ணோட மரத்தை காப்பாத்த எனக்கு வேற வழியே தெரியல ராஜா உங்களை இந்த நலனை ஆளாக்கணும் உங்களை சித்திரம்

இவர் பிரிட்டிஷ் இளவரசர் இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம் இப்ப உங்களுக்கு என்ன வேணும் எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் மணி ஆர்டர் கொடு பஞ்சாயத்துல குடுக்கறதுக்கே வராமல அங்க மட்டும் கொடுப்பியா பொட்டச்சிங்க கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்கு எல்லாமே கொடுக்குறீங்க ஆமா சைடுல என்ன ஸ்டெப்னி ஆமா இது பெரிய டாடா சீரா இதுக்கு ஸ்டெப்னி வேற நானும் பாத்துக்கிட்டே வர்றேன் நான் பாலுன்னு போனா நீ பின்னாலேயே தபால் வர்ற நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே ஃபாலோ பண்ற ஒன்னே கால் ரூபா சைக்கிளை வச்சுட்டு சைடுல ஒரு பையன் ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லோடு பண்றிய இந்த பார் மகனை வார ஒட்ட கட் பண்ணிடுவேன் போடா நீங்க போங்க நீ போடா நீ போங்க பால் பால் சே இது சுத்தம் இல்ல தம்பி பால் பால் டீ இப்ப என்ன பண்ணுவே காபி ரோஸ் மில்க் எல்லாம் நாளைக்கு தரறேன் ராசப்பு ராசப்பு டேய் என்னடா பம்பிக்கிட்ட வர ராசப்பு உனக்கு உடம்புல எங்கெங்கலாமோ மச்சருக்கு நினைக்கிற ராசப்பு சே மூஞ்சி ராசப்பு உங்க பெரிய மாமாவுக்கு உடம்பு சரியில்லை

அவ்வப்போது நல்ல யோசனைகள் கூறுகிறாய் நான் அடிதாக சொல்லுகிறேன் அவனுக்கு நான் தான் காவல் அப்படியா ஆமா செல்வி உன் மாமன் காவலுக்கு போறத வைதேகி அப்படியே தெரிஞ்சுக்கிச்சு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிற காரணத்தை சொல்லிக்கிட்டு தானும் காவலுக்கு போறதாக திட்டம் போட்டிருக்கேன் வைதேகி காவலுக்கு போனா என்ன ஆகும் காதல் ஆகும் காதலா என்ன ஆகும் உங்க காதல் காலி ஆகும் காதலா காவலா காலியா கம்மங்காட்டுக்கு மாமன் காவல்னா மாமளுக்கு நான் தாயா காவல் பாத்துறேன் டீங்கரிட கடிங்காலா சொல்லு

காசு சுண்டி போட்டு முடிவு பண்ணிக்கலாம் செல்வி பூ விழுந்தா மாமா எனக்கு தலை விழுந்தா மாமா உனக்கு புரியுதா வேண்டாம் செல்வி சின்ன வயசுல இருந்தே நம்ம ரெண்டு பேரும் இப்படிதானே உனக்கு பிடிச்ச சாமியா நீ வேண்டிக்க எனக்கு தெரிஞ்ச சாமியா நான் வேண்டிக்கிறேன் ஓகே ரெடி ஒண்ணு ரெண்டு மூணு தங்க சாமி வெள்ளி சாமி பொண்ணு சாமியும் பொண்ணு சாமியும் ஒரு ரூவா ரூபா காசை சுண்டி போட்டு முடிவு பண்ற அளவுக்கு இந்த மாமா உங்க ரெண்டு பேருக்கும் போயிட்டான் சரியான நேரத்துல வரலன்னா என் நிலைமை என்ன எப்படி விழுந்தா விழாது சுண்டி விட்டு முடிவு பண்ண வேண்டியவன் நான்

உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா சாமி காசு உண்டியில இருந்து எடுத்து எனக்காக சுண்டுவே இது மட்டும் தானே இருக்கு வேற எதுவும் இல்லையா இது உள்ளபடு பாத்திரியம்மா வீட்டுக்கு போ